Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப் வந்து எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் டே பை டே வந்து எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கு. இப்போ புதுசாக வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு ஃபியூச்சர் வந்திருக்குங்க. இந்த ஃபியூச்சர் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சராக இருக்கும். ஸோ இந்த ஃபியூச்சரை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இப்போ இதில் வந்து பாஸ்கி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த பாஸ்கி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எதுக்கு நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் கொண்டு வந்திருக்காங்க, இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இப்போ வாட்ஸ்அப் வந்து சப்போஸ் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணும்போது மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்களோட ஃபோன் நம்பரை வந்து கொடுத்து என்டர் பண்ணும்போது ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தா மட்டும்தான் உங்களோட வாட்ஸ்அப் வந்து மறுபடியும் இன்ஸ்டால் ஆகி ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்கி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இப்போ எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக வந்து வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இல்லைனா வேற ஒரு புதிய மொபைலை நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்க தேவையில்லை. இந்த பாஸ்கி ஆப்ஷனில் நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு, நீங்கள் பாஸ்கி ஆப்ஷன் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்து வச்சிருக்கீங்களோ, இல்லை ஃபிங்கர் பிரிண்டாக இருக்கலாம், ஃபேஸ் ஃபேஸ் லாக்காக இருக்கலாம், இல்லைனா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் நார்மலாக டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய லாக்காக இருக்கலாம். அந்த லாக்கை நீங்கள் கொடுத்தாச்சுனாலே உங்களோட வாட்ஸ்அப் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிடும். ஸோ அந்த ஃபியூச்சர் தான் இப்போ வந்திருக்கு. இப்போ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த வாட்ஸ்அப் வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த த்ரீ டாட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மேலே வந்து அக்கௌண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பாஸ் கீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். A simple way to sign in safely, simple way to நம்ம சைன்இன் பண்ணுறதுக்கு சேஃப்லியான ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை இப்போது கிரியேட் ஏ பாஸ்கி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கும் பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் கீழே வந்து கிரியேட் ஏ பாஸ்கி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும். இதை வந்து உங்களோட ஃபோன் நம்பரோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் வரும். இது உங்களோட ஃபோன் நம்பர் தானே அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு செக்அப் பண்ணிட்டு அப்படி கீழே வாங்க. கீழே வந்து உங்களோட மெயில் ஐடி, ஜிமெயில் ஐடி வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மெயில் ஐடி உங்களோட நீங்கள் டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய மெயில் ஐடியா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூவாக இன்னொரு மொபைல் ஃபோனில் நீங்கள் வாட்ஸ்அப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பையே சப்போஸ் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த மெயில் ஐடி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த பாஸ்கி வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த மெயில் ஐடியும் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் கண்டினியூ கொடுக்குறேன் பாருங்கள். கண்டினியூ கொடுத்த உடனே கண்டினியூ கொடுத்த உடனே இப்போ என்னோடய மொபைல் ஃபோனில் நான் வச்சுருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வந்து கேட்குது. இப்போ நான் இதை வந்து என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுக்குறேன். இப்போ கொடுத்த உடனே இப்போ வந்து ஓகே கிரியேட்டட் அப்படின்னு வந்துருச்சு. பாஸ்கி வந்து இப்போ நம்ம வந்து எனேபிள் பண்ணிட்டோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட மொபைல் ஃபோனில் பாஸ்கி ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணணும். இப்போ பேக் வந்துட்டால் தெரியும். இப்போ பாஸ்கின்னு இருக்கக்கூடிய ஓப்பன் பண்ணியாச்சுனாலே passkey this will be used to verify your account அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இவ்வளோ தான். இவ்வளோ முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இனி என்ன பண்ணலாம்னா, நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனை அன்இன்ஸ்டா அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பாஸ்கி உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் லாக்காக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் லாக்காக இருக்கட்டும், அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே வாட்ஸ்அப் ஈஸியாக ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சராக தான் இப்போ வந்திருக்கு. இந்த ஃபியூச்சர் வந்து எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் இப்போ வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியலை. நிறைய ஒரு சிலருக்கு வராமல் இருக்குது, ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் வந்து பீட்டா வெர்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்திருக்கும். பீட்டா வெர்ஷன் இல்லாதவங்களுக்கு இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குது. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த பாஸ்கி ஆப்ஷன் வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ மேலும் இது போன்ற சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களை சந்திக்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் கூட விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.